வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். பிரமாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்துல 1996ஆம் ஆண்டுல நடிகர் கமல்ஹாசன் ரெட்ட வேடத்தில் நடித்து வெளியான படம் இந்தியன். இப்படம் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்று வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்துல நடிகர் கமலுக்கு ஜோடியாக மனிஷா கொய்ராலா நடித்திருந்தார். மேலும் சுகன்யா, கஸ்தூரி, கவுண்டமணி, செந்தில் என பலர் நடித்திருந்தனர். இதில் கமல் இந்தியன் தாத்தா வேடத்தில் எதிரிகளை அழிப்பது ரசிகர்களிடம் வரவேற்பு பெற்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது 28 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியன் 2 படத்தை இயக்குனர் சங்கர் எடுத்துள்ளார். இந்த படத்துல கமலுக்கு ஜோடியாக பிரியா பவானி சங்கர், காயல் அகர்வால், ரகுல் பிரீத்தி சிங், சித்தார்த், பாபி சிம்ஹா, சமுத்திரகனி என பலர் நடித்திருக்கின்றனர். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இணைந்து இந்த படத்தை தயாரித்திருக்கிறது. இந்த நிலையில இந்தியன் 2 படத்தின் இசை வெளியீட்டு விழா குறித்து தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் பிரமாண்ட இசை வெளியீட்டு விழா வருகின்ற மே மாதம் 16ஆம் தேதி சென்னையில் உள்ள நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற இருக்கிறது. இவ்விழாவில் இசையமைப்பாளர் அனிருத் இந்த பாடல்களை நேரடியாக பாட உள்ளார். இதில் தமிழ் சினிமா பிரபலங்கள் பலர் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் வருகின்ற மே முதல் வாரத்தில் இந்தியன் 2 படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியீடு நடைபெறும் எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. சரி, இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.